சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கள் என்று சொன்னால் கிளிநொச்சி மணியங்குளம் கிராமத்துல வந்து ஒரு அரை ஏக்கர் காணி ஒன்று வீட்டுடன் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த காணி வந்து இந்த காணியின் உரிமையாளருக்கு ஒரு அவசர மருத்துவ சிகிச்சை ஒன்றுக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. மிக அவசரம் என்று தான் சொல்ல முடியும். இந்த காணி சரியாக எங்கு அமைந்திருக்கின்றதை பார்க்கிறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்க என்று சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். இப்ப வாங்க காணி எங்க இருக்குன்னு பார்ப்போம். இந்த காணி வந்து கிளிநொச்சி மணியங்குளம் கிராமத்துல தான் அமைஞ்சிருக்கு. அதாவது அம்பலப்பெருமாள் சந்தியிலிருந்து ஆனைமுழுந்தான் வன்னேரி குளம் செல்லும் பாதையால எட்டாங்கட்டை சந்தி கடக்க மணியங்குளம் பிரதான வீதி வரும். அதாவது வன்னேரி குளம் பிரதான வீதியிலிருந்து ஒரு 150 மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்கு. மற்றது இந்த காணிக்குள்ள ஒரு அளவான வீட்டு திட்ட வீடு ஒன்று இருக்குது. மற்ற இந்த காணிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் பயன் தரக்கூடிய மாதிரி 12 காய்கிற தென்னை மரம், மற்றது மாமரம் மற்றும் வாழை மரம் என இருக்குது. நல்ல தண்ணியுடன் குழாய் கிணறு ஒன்றும் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த காணி வந்து இந்த காணியின் உரிமையாளருக்கு ஒரு அவசர மருத்துவ தேவைக்காகத்தான் இந்த காணி விற்கப்படுகிறது. அதனால வந்து இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாகத்தான் இருக்குது. இதனுடைய விலை வந்து 23 லட்சம் என காணி உரிமையாளர் கூறுகின்றார். விலை தொடர்பாக நாங்கள் உரிமையாளருடன் நேரில் கதைத்து பேசி தீர்மானிக்கலாம். மற்றது உங்களுக்கு யாருக்காவது இந்த காணி பிடிச்சிருந்தாலும் சரி, அல்லது இவருக்கு உதவ நினைத்தாலும் சரி, இந்த ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இது தொடர்பாக அனைத்து விடயத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.